மேதகு ஆளுநர் அவர்கள் ஆளுநர் இருந்து சில அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள் அதுல மாநிலத்தில் பதினெட்டு லட்சம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டதாகவும் அது அந்த புரிந்த ஒப்பந்தங்கள் ஆவணமாகத்தான் இருக்கிறது ஒழிய ஒரு சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்குது பெரும்பாலான புரிந்து ஒப்பந்தங்கள் இன்னும் வரவில்லை கடந்த நான்கு ஆண்டுக்கு முன்பு வெளிநாட்டில் இருந்து தொழில் முதலீடு தமிழக நாலாவது இடத்தில் இருந்தது தற்போது ஆறாவது இடத்திற்கு தள்ளப்பட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிச்சிருக்காரு பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாக அறிக்கை வெளியிட்டிருக்காரு போக்சஸ் சட்டத்தில் அதிகமா இன்னைக்கு தமிழகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது சுமார் ஐம்பத்தஞ்சு சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்கா சொல்லியிருக்கிறாங்க பெண்களுடைய பாலியல் தொல்லை முப்பத்தி மூணு சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்க அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டது போதைப் பொருள் பரவல் மற்றும் பள்ளி மாணவர் உட்பட இணையிலே அதிக அளவு இந்த போதைப் அடிமையாகி சுமார் இரண்டாயிரம் பேர் இதனால் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டப்பட்டதாக இந்த அறிக்கையில் தெரிவிச்சிருக்கிறாங்க பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் தலித் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுகளும் அதிகரித்துள்ளது இதை இந்த அரசு சுட்டிக்காட்டவில்லை என்பதையும் ஒரே ஆண்டில் இருபதாயிரம் பேர் தற்கொலை ஆளாக இந்த இது நாலு ஒன்றுக்கு அறுபத்தஞ்சு பேர் என்று கிணக்கிட்டு இந்தியாவிலேயே தற்கொலை அதிகமாக நடந்த மாநிலம் தமிழ்நாடு அதனால தமிழ்நாட்டை இந்தியாவின் தற்கொலை தலைநகர் என அழைக்கப்படுகின்ற அளவிற்கு தமிழகத்தில் தற்கொலை அதிகரித்து சுட்டிக்காட்டிக்கின்ற கல்வி தரத்தை பத்தி இங்கே சொல்லி சர்வ இன்றைக்கு மேற்பட்ட பேராசிரியர்கள் பணியிட காலி நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன் தொண்ணூத்தி ஆறு அரசு கலைமற்ற அறிவிக்க முதல்வரே இல்ல அதோட அரசு உதவி பெறுகின்ற கல்லூரி பள்ளிகளுக்கு அந்த அரசு அந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு காலி நிரப்புவதற்கு இந்த அரசு அனுமதியே தரல அதனால கல்வியடை தரம் குறைஞ்சிருக்குது கற்போருடைய எண்ணிக்கையும் அண்ணா அதிமுக ஆட்சியில உயிர்கல்வி படிப்பதற்கு முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு வந்த பிறகு இப்பொழுது நூற்றுக்கு நாற்பத்தி எட்டு பேரா இன்னைக்கு உயிர்கல்வி படிக்க எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு இதெல்லாம் சுட்டி காட்டிருக்காரு அதே போல மாநிலத்தில் உள்ள திருக்கோயிலுக்கு இன்னும் அறங்காவல் நியமிக்கவில்லை இதனால பக்தர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்காரு சிறு குறு நடுத்தர தொழில் தான் எம் தான் அதிகமான பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் இந்தியா முழுவதும் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி எம் இருக்குது தமிழகத்துல இருக்குது தமிழகத்தில் லட்சம் தான் எம்இ இருப்பதாகவும் இதனால தொழில் குறைந்திருக்கு வேலைவாய்ப்பு குறைந்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க நமக்கு வர வேண்டிய தொழிற்சாலைகள் எல்லாம் அண்டை மாநிலத்தை சென்று கொண்டிருக்கின்றது இந்த ஆட்சியினுடைய அலட்சியத்தின சுட்டிக்காட்டியிருக்கிற பல்வேறு துறையில் பணியாற்றுகின்ற அரசை பல போராட்டங்கள் நடத்தி மன உளைச்சல் இருப்பதாகவும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை இந்த அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க அது நாங்க வெளிநடப்பு செஞ்சிருக்கோம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு பேணி காக்கப்பட்டது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது கடந்த நாலரை ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலியல் கொடுமை நடக்காத நாளே இல்லை அன்றாட செய்தி இந்த செய்தி தான் வெளியிட்டு எல்லா தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் பாத்தீங்கன்னா இந்த கொலை நிறுவத்தை பற்றி தான் இன்றைக்கு தெரிவிக்கப்பட்டு அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டுகிறது இன்றைக்கு தமிழ்நாடு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக உருவாகிவிட்டது இந்த போதைப் பொருளை தடுக்க வேண்டும் என்று பலமுறை இந்த அரசை வலியுறுத்தியும் இந்த அரசு செவிசாய்க்காமல் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இன்றைய தினம் தமிழகத்தில் மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி கடும் குற்றச்செயலில் ஈடுபட்ட சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது இவ்வளவு இப்படிப்பட்ட மோசமான ஆட்சி அகற்றப்பட வேண்டும் இந்த ஆட்சி

வெளியிட்டு இருக்கிற அறிக்கை தானே மேதகு ஆளுநர் உரைய அவரே சொல்றாரு சட்டப்பேரவை தலைவரும் சொல்றாரு அமைச்சரவை தயாரிக்கப்பட்ட ஆளுநர் தவறு ஆளுநர் வந்து தவறான செய்தியை வாசிக்க சொல்றாரு அவருடைய நாயம் அதுதான் ஒரு மேதக ஆளுநர் அவர்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற நிலைமையை உண்மை தன்மை இருந்தா தான் பேச முடியும் தவறு இருக்கின்ற பொழுது சுட்டி காட்டுகிறார் இந்த அரசு அதை ஏற்றுக்கொள்ள மறுக்குது அதனாலதான் இப்படிப்பட்ட வெளிப்படை அது மட்டும் இல்ல ஆளுநரை பற்றி என்ன செய்தி சொல்ல வேணுமோ அதையே முன்கூட்டி தயாரித்து வந்து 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 முதலமைச்சர் அந்த எப்படி இப்படி தெரியும் இந்த அரசாங்கம் கவர்னர் மீது ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கையை பண்ணி தீர்மானமா கொண்டு வந்து சட்டமன்றத்தில் வாசிச்சிருக்கார் இன்னொன்னு மேதக ஆளுநரையில

வாசிக்கணும்னு சொல்லல தமிழகத்தில் இருக்கின்ற உண்மை நிலையை நீங்க அமைச்சரை வச்சு கொத்தவடி கொடுங்க நான் அதை வாசிக்கிறேன் சார் சார் இது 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 வந்து ஆளுநர் அவர்கள் இதுக்கு நம்ம விமர்சனம் செய்வது சரியல்ல மேதக ஆளுநரை பற்றி விமர்சனம் செய்வது முறையல்ல நாங்க அது செஞ்சது கிடையாது வேண்டாம் நான் சொல்றேன் அதுக்குள்ள நாங்க போக விரும்பல புரியுதுங்களா எங்களுக்கு வேண்டியது மக்களுடைய பிரச்சனைக்கு தான் நாங்க தேர்ந்தெடுத்துக்கிறோம் மக்களுடைய பிரச்சனை பேசுறதுக்கு தான் வந்திருக்கிறோம் நீங்களும் மக்களுடைய பேசி கேளுங்க நான் பதில் சொல்றேன் தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி டைவேட் பண்ணாதீங்க ஏன்னா மக்களுக்கு என்ன செய்தி போய் சேரணுமோ அது உண்மையான செய்தி போய் சேர்த்தோம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி வணக்கம் நீ தான் செய்